வணக்கம். நேயர்கள் இணைந்திருப்பது காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை பிரான்ஸ் பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தின் தலைவராக அமைச்சர் சாவித்ரி சரோஜா போல்ராஜ் தெரிவு. வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்ட மீனவர்களை பார்வையிட்ட இந்திய மீனவ சங்க பிரதிநிதிகள். பிரித்தானியாவின் தடை குற்றச்சாட்டை முற்றாக நிராகரிக்கும் மஹிந்த. பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் பேசும் அரசாங்கம் வடக்கு கிழக்கில் கொல்லப்பட்ட தமிழர்களுக்கும் நீதி வழங்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிறிநாத் தெரிவித்தார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார். இதன்போது பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் அரசாங்கம் பேசுகின்றது, அதில் பாதிக்கப்பட்டோருக்கு நீதி கிடைக்க வேண்டியது நியாயமானது என பாராளுமன்ற உறுப்பினர் கூறினார். அதேபோன்று அதன் பின்னர் நடந்த யுத்தத்தில் பல தமிழர்கள் வடக்கு கிழக்கில் கொல்லப்பட்டனர் என வலியுறுத்திய பாராளுமன்ற உறுப்பினர் இதற்கான நீதி வழங்கும் பொறிமுறை தொடர்ந்தும் இழுத்தடிக்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டினார். அவர்களுக்கு நீதி வழங்கும் நடவடிக்கைகளை அரசாங்கம் விரைவுபடுத்த வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். 10வது பாராளுமன்றத்தின் இலங்கை பிரான்ஸ் பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தின் தலைவராக மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சாவித்ரி சரோஜா போல்ராஜ் தெரிவு செய்யப்பட்டார். இலங்கை பிரான்ஸ் பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தை மீள ஸ்தாபிப்பதற்கான கூட்டம் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற போதே இத்தெரிவு இடம்பெற்றது. இலங்கைக்கான பிரான்ஸ் பிரதிநிதி தூதுவர் மேரி நோயல் டூரிஸ் இதில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். அத்துடன் இலங்கை பிரான்ஸ் பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தின் செயலாளராக பாராளுமன்ற உறுப்பினர் லால் பிரேமநாத் தெரிவு செய்யப்பட்டார். பிரான்ஸ் மற்றும் இலங்கைக்கிடையில் 75 வருடங்களாக காணப்படும் இருதரப்பு உறவுகளை நினைவு கூர்ந்த சபாநாயகர் இந்த தொடர்புகளை விருத்தி செய்து கொள்வதற்கு நட்புறவு சங்கம் முக்கியமான தளமாகும் எனவும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் இரு தரப்பினருக்கும் உயர்ந்த நன்மைகளை பெறுவதற்கு சுற்றுலா, முதலீடு, கல்வி, கடல்சார் மற்றும் காலநிலை மாற்றம், சட்டம் போன்ற துறைகளில் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்திக் கொள்வதற்கு நெருக்கமாக செயற்படுவதன் முக்கியத்துவத்தை சபாநாயகர் வலியுறுத்தினார். இந்த நட்புறவு சங்கத்தின் ஊடாக இரு நாடுகளுக்கு இடையிலான நட்பு ரீதியான தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை இலங்கைக்கான பிரான்ஸ் பிரதி தூதுவர் வலியுறுத்தினார். நட்புறவு சங்கத்தின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டமைக்கு நன்றி தெரிவித்த அமைச்சர் சாவித்ரி சரோஜா போல்ராஜ் 75 வருடங்களாக இலங்கைக்காக பிரான்ஸ் வழங்கிய நட்பு ரீதியான இராஜதந்திர ஒத்துழைப்புகளை பாராட்டினார். குறிப்பாக கல்வி, கலாசாரம், பொருளாதாரம் ஆகிய துறைகளில் இலங்கை பிரான்ஸ் இடையிலான தொடர்புகளை வலுப்படுத்த ஒன்றிணைந்து செயற்படுமாறு அமைச்சர் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுத்தார்.
பாரிய மின்னல் தாக்கம் மற்றும் பலத்த மழை தொடர்பில் முன்னெச்சரிக்கை அறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் 1 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவித்தல் இன்று இரவு 11 மணி வரை செல்லுபடியாகும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது குறித்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. அத்துடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. குவைத் மத்திய சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த மேலும் 20 இலங்கை கைதிகள் இன்று நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த கைதிகள் இன்றைய தினம் காலை 11:45 மணியளவில் குவைத்திலிருந்து C-17 விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். குவைத் மற்றும் இலங்கைக்கு இடையில் 2007ஆம் ஆண்டில் கைச்சாத்திடப்பட்ட உடன்படிக்கையை பிரகாரம் குவைத் மத்திய சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கை கைதிகள் 34 பேர் கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 25ஆம் திகதி நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் எஞ்சியிருந்த இலங்கை கைதிகளில் மேலும் 20 பேர் இன்று நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். அவ்வாறு நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட 20 கைதிகளும் அழைத்து செல்வதற்கு சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் அதிகாரிகள் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்திருந்தனர். இலங்கையின் முன்னாள் ஆயுதப்படை தளபதிகளுக்கு எதிராக பிரித்தானியா விதித்த தடைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். இராணுவ நடவடிக்கைகள் போது பரவலான மனித உரிமை மீறல்கள் நடைபெற்றதாக பிரித்தானிய அரசாங்கம் கூறும் குற்றச்சாட்டை திட்டவட்டமாக நிராகரிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அப்போது மேற்கொள்ளப்பட்ட ஒவ்வொரு நடவடிக்கைகளும் விடுதலை புலிகள் அமைப்பிற்கெதிரானதே தவிர தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்டது அல்ல எனவும் முன்னாள் ஜனாதிபதி கூறினார். மேலும் இலங்கையின் தேசிய பாதுகாப்பை பாதுகாப்பதற்கான கடமைகளை செய்த முன்னாள் இராணுவ வீரர்களை வெளிநாட்டு அரசாங்கங்கள் மற்றும் அமைப்புகள் துன்புறுத்துவதாக முன்னாள் ஜனாதிபதி கூறினார். அத்துடன் முன்னாள் இராணுவ வீரர்களை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகளை தற்போதைய அரசாங்கம் மேற்கொள்ளும் என நம்புவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பிரித்தானியாவின் தடை உத்தரவு ஒருதலைப்பட்சமான தீர்மானம் எனவும் நாட்டில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு இது உதவாது எனவும் இலங்கை அரசாங்கம் அறிவிப்பு. உள்நாட்டுப் போரின் போது ஏற்பட்ட கடுமையான மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பானவர்கள் என கூறப்படும் நால்வர் மீது பிரித்தானியா விதித்துள்ள தடையானது பிரித்தானிய அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட ஒருதலைப்பட்ச நடவடிக்கையாகும் என வெளிநாட்டலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வெளிநாட்டலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கைக்கான பிரித்தானிய உயர் ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் அவர்களிடம் இன்று கூறினார். இதன்போது இதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீதான சொத்து முடக்கம் மற்றும் பயணத்தடை ஆகியவை அடங்கும் என்பதையும் அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இத்தகைய ஒருதலைப்பட்ச நடவடிக்கைகள் இலங்கையில் நடைபெற்று வரும் தேசிய நல்லிணக்க செயல்முறைக்கு உதவாது எனவும் அமைச்சு கூறியுள்ளது. வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை இந்திய மீனவ சங்க பிரதிநிதிகள் பார்வையிட்டு கலந்துரையாடினர். வவுனியாவிற்கு வருகை தந்த இந்தியாவின் ராமேஸ்வரம் மாவட்டத்தின் இந்திய விசைப்படகு மீனவ சங்கத்தின் தலைவர் பி. ஜேசுராஜா, ராமேஸ்வரம் பாரம்பரிய விசைப்படகு மீனவ சங்கத்தை சேர்ந்த ஆல்வின் பெர்னாண்டோ, மண்டபம் விசைப்படகு மீனவர் சங்கத்தை சேர்ந்த ஹிருதயராஜா ஜஸ்ரீன், தங்கச்சி மடம் விசைப்படகு மீனவர் சங்கத்தை சேர்ந்த ஜெருசிமான்ஸ், பாம்பன் விசைப்படகு மீனவர் சங்கத்தை சேர்ந்த ராஜப்பன் சகாயம் ஆகியோர் இன்று பிற்பகல் வவுனியா சிறைச்சாலைக்கு சென்று பார்வையிட்டனர். எல்லை தாண்டியும் சட்டவிரோத முறைகளை பயன்படுத்தியும் மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றம் உத்தரவுக்கு அமைய வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 40 இந்திய மீனவர்களை அவர்கள் பார்வையிட்டதுடன் அவர்களது தற்போதைய நிலைமை தொடர்பாகவும் கேட்டறிந்து கொண்டனர். வவுனியா சிறைச்சாலை அதிகாரிகள் குறித்த மீனவர்களை பார்வையிட இந்திய மீனவ சங்க பிரதிநிதிகளுக்கு விசேட ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கூட்டுறவுத்துறை பிரதி அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான உபாலி சமரசிங்க தலைமையில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் ஆ. உமாமகேஸ்வரனின் அழைப்புக்கு அமைவாக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகமும் கலந்து கொண்டார். முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு அதிகளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அபிவிருத்தி திட்டங்களை உரிய காலப்பகுதிக்குள் நிறைவு செய்யுமாறு அதிகாரிகளிடம் பிரதி அமைச்சர் கோரிக்கை விடுத்தார். அத்துடன் கடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயப்பட்டு தீர்க்கப்பட்ட பிரச்சினைகள், தொடர் நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற பிரச்சினைகள் இன்றைய கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டன. வீதிகள் தொடர்பான விடயங்களும் கனிய மணல் அகழ்வு தொடர்பான விவகாரங்களும் போக்குவரத்து தொடர்பான பிரச்சினைகளும் கூடுதலாக இதன்போது ஆராயப்பட்டன. மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு சொந்தமான கடைகளின் வைப்பு பணத் தொகை அதிகமாக உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்ட போது அதற்கு பதிலளித்த ஆளுநர், மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே பிரதேச சபைகள் உள்ளன என்றும் அதிகளவு தொகையை அறவிடுவது பொருத்தமற்றது எனவும் ஆளுநர் குறிப்பிட்டார். இதன் பின்னர் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்கள், நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கப்படும் திட்டங்கள், அனுமதி பெற வேண்டிய திட்டங்கள் என்பன சமர்ப்பிக்கப்பட்டன. அனைத்துக்கும் உரிய அனுமதிகள் ஒருங்கிணைப்பு குழுவால் வழங்கப்பட்டது. அத்துடன் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனை மற்றும் சுகாதார பிரச்சினைகள் தொடர்பாக ஆராயப்பட்டது. சட்டவிரோதமாக கசிப்பு காய்ச்சும் நடவடிக்கை முல்லைத்தீவு மாவட்டத்தில் பரவலாக முன்னெடுக்கப்படுவதாகவும் 239 பேரை இதுவரை அடையாளம் கண்டுள்ளதாகவும் மாவட்ட செயலாளர் ஒருங்கிணைப்பு குழுவின் கவனத்துக்கு கொண்டு வந்தார்.